அன்னை மரியாயின் பரிந்துரையால் அமைதியும் ஆசீர்வாதமும். இன்று உங்கள் மனதில் பயமோ கவலையோ இருக்கிறதா? நீங்கள் தனியாக இருப்பதாக உணர்கிறீர்களா? அன்பு தாய் மரியாயே, நீர் இயேசுவின் தாயாக இருப்பதுபோல் எங்களுக்கும் ஒரு அன்பான தாயாக இருக்கிறீர். இன்று எங்கள் குடும்பங்களுக்காக உம்மிடம் மன்றாடுகிறோம். எங்கள் வீட்டில் அமைதியும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் நிறையட்டும். எங்கள் குழந்தைகளை உம் பாதுகாப்பில் ஒப்படைக்கிறோம். அவர்கள் நல்ல வழியில் வளர்ந்து கடவுளை அறிந்து வாழ வேண்டுகிறோம். தாயே, எங்கள் மனதில் இருக்கும் கவலைகளை உமக்கு சொல்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ சவால்கள் இருந்தாலும் உம் பரிந்துரையால் அவை தீர்ந்துவிடும் என்று நம்புகிறோம். கணவர், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் திருஇதயத்தின் அருகில் நீர் இருப்பதுபோல் எங்களையும் அவரிடம் அழைத்துச் செல்லும். எங்கள் பாவங்களை மன்னிக்க அவரிடம் கேட்டுக்கொள்ளும். எங்கள் வீட்டில் நம்பிக்கையும் நேசமும் நிரம்பட்டும். கஷ்டங்களில் எங்களுக்கு தைரியம் கொடுத்து எல்லாவற்றையும் தாங்கும் சக்தி அளியும். அன்னையே, இயேசுவின் தாயே, உங்கள் குழந்தைகள் இப்போது உம்மை நோக்கி வருகின்றோம். வாழ்க்கையின் புயல்களில் தள்ளாடி நிம்மதியை தேடி வருகின்றோம். அம்மா, எங்கள் கண்ணீரையும் வேதனையையும் பாருங்கள். நாம் பலமுறை தவறிவிட்டோம், ஆனால் நீங்க ஒருபோதும் கைவிடவில்லை. உங்கள் அன்பும் கருணையும் எப்போதும் எங்களை காப்பாற்றியுள்ளது. இப்போதும் அந்த அன்பு எங்களுக்குச் சுற்றிலும் நிறைந்திருக்கட்டும். அன்புள்ள தாயே, நாங்கள் நம்பிக்கையை இழந்த பொழுதிலும் நீங்கள் எங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தீர்கள். உங்கள் மகன் இயேசுவிடம் எங்கள் வேண்டுகோள்களை கொண்டு செல்லுங்கள். மற்றும் எங்கள் குடும்பம், நண்பர்கள் மற்றும் பிள்ளைகள் உங்கள் பாதுகாப்பில் இருக்கட்டும். அவர்களின் உடலும் மனமும் நலம் பெறட்டும். உங்கள் அன்பும் கருணையும் எப்போதும் எங்களை காப்பாற்றட்டும். இன்று, நாளை, எப்போதும் உங்கள் ஆசீர்வாதம் எங்கள் வாழ்க்கையை நிரப்பட்டும். மிகவும் இரக்கமுள்ள தாயே, இதோ உமது அடைக்கலமாக ஓடிவந்தோம். உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுக்களின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டிருக்கவில்லை என்பதை நினைத்தருளும்.
கன்னியருடைய இராக்கினியாக கன்னிகையே தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கின்ற நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்துக்கொண்டு உமது சமூகத்திலே நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.